வந்தேன்டா பாலுக்காரன், பசு மாட்டை வச்சு பாட போறேன். இந்த அசோக் பையன் எங்க தான் வைக்கிறான்? ரொம்ப நாளாக ஃபோனே பண்ண மாட்றானே, ஃபோன் பண்ணுவான்.
கிசால சொருவது கண்ணு காரணம் ஜாயிண்ட் ஒன்னு.
என்ன பைத்தியம் அதுக்கு ஃபோன் பண்ணுது?
ஹலோ என்ன மச்சான், எங்கடா இருக்கிற?
சொல்லு மச்சான், காலேஜ் போயினுக்கிறேன்டா.
என்ன மச்சான் சொல்கிற, காலேஜுக்கு போறியா? மச்சான் நான் சொல்கிறேன்னு தப்பா எடுத்துக்காத. நான் ஸ்கூல் படிக்கும் போதே சொன்னேன் எங்கள் அப்பாக்காரன், நீ எல்லாம் படிக்கிட்டே லாக்கி இல்லை,
எங்கள் அப்பா அடிக்கடி ஒன்று சொல்லுவார், நீ உருப்படாம தான் போவ, நாசமாக தான் போவ, மொட்டையாக தான் போவ அப்படின்னு. அது உண்மைதான்.
மாடை வாங்கி மேய்டான்னு.
என் வாழ்க்கையில எங்க பரம்பரை தெரிஞ்சதெல்லாம் நேர்மை, கருமை, ஏர்மை.
நான் அப்பயே யோசிக்கல. அது காலேஜுக்கு போனால் மொத்தமே அரியரு. அப்போ தான் புரியுது, சரி எங்கள் அப்பா பேச்சாச்சும் கேட்கலாமே சொல்லிட்டு ஒரு பசு மாடு வாங்கினேன்.
ஸோ எங்கள் அப்பா சொன்ன எல்லாமே என் வாழ்க்கையில் பழிச்சிருக்கு. அவர் ஒரு genius. Love you daddy, I love.
மச்சான் நான் சொல்கிறேன்னு தப்பாக எடுத்துக்காத. இந்த இது கறக்கிற பாலும் காசு, இது போடுற சாணியும் காசு, இது உர்ற மூத்திரம் ஒன்றும் மச்சான் காசு தான் மச்சான்.
என்னடா சொல்ற, மூத்திரம் காசா?
மச்சான் என்ன மச்சான் சொன்னால் நம்ப கூட மாட்ற, இது உர்ற மூத்திரம் ஒன்றும் காசு தான் மச்சான். மச்சான் நான் ஒரு பொட்டை மாடு வச்சுக்கிறேன், நீ ஒரு கெடா மாடு வாங்கிக்கோ, ரெண்டும் ப்ரீடு விடுவோம், பெருசாக பண்ண வைக்கிறேன் மச்சான்.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
நம்ம புது மாநகராட்சியில என்ட்ரன்ஸ்ல பெருசாக போர்டு வைக்கிறோம் மச்சான், அசோகன் அன்பரசன் மாட்டு பண்ணை.
எங்க அப்பா உலகத்துல தோசையை திருப்பி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியவே திருப்பி போடுறானே.
கீழே மச்சான் அப்படியே குறைந்த பணத்தில் நிறைய சாணி, குறைஞ்ச பணம் எடுத்துவாங்க, நிறைய சாணி அள்ளி போவாங்க, போடுவோம் மச்சான்.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
ஏன் மச்சான் கேட்க போறான்? கேட்கும் போது எவ்வளோ சந்தோஷமா இருக்குதுல.
சரி மச்சான், நானும் காலேஜ் போத்த நின்னுறேன், பைக் வித்துட்டு காளை மாடு வாங்கிடுறேன். அப்படியே அசோக நண்பர்ஸ்னு போர்டை வைக்கிறோம். அப்படியே அண்ணாமலை ரஜினி மாரி பணக்காரன் ஆகுறோம். அப்படியே டான் ஆகி எல்லாரையும் மெட்டுறோம் மச்சான். சரி மச்சான், நானும் அதுக்கு அடுத்து வேலையை பார்க்குறேன். சரி ஓகே.